அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை கவிராயர் எழுதிய காவடிச்சிந்து விநாயகர் துதி. திருவுற்றிலகு கங்க வரையிற் புகழ் மிகுந்து திகரத்தின முறைந்த வாசனை மிகு மகிமை சுகித தொண்ட நேசனை பல தீய பாதக கரராகிய சுரர் யாவரும் அளவே சிறுசிகர கீழி பிளந்த வேலனை ஊமை தகர குழல் கொள்வஞ்சி பாலனை மருவுற்றினர் விரிந்து மதுவ கூலம் முழங்க மதுமை தீகடம்ப ஆரணை வீக சித சித்திர சிக்கி உந்து வீரனை ஏழல் மகனாகு குமரியாகிய மதினோடு கிராதநாயகு மருவ புலகரும்பு தோழனை ஏனை அருமை பணி கொளும் தயாளனை தெரிதற்கரிய மந்திரமதித்தனது தந்தை செவியில் புகழ் மொழிந்த வாயனை கீழ ரவிர்கதி சிறந்த காயனை அகழ்ந்தவ நாடு கெடதிரி நீடிய சேனை காவலன் அகவேவர் திரளுற்ற சிவகந்த நாதனை வீரி மறையத்தோலுறுகின்ற பாதனை மருளற்றிட நினைந்து மனதிற்களி சிறந்து மதுரை கனிவு வந்து கூடவே பல விதமுற்றிலகு சிந்து பாடவே வீதி வாரி நீரினை வாரி மேல் வருமாறி நேதர் மாமதாசல வதனப்பர நிரண்டு தாளாயே யம குதவ பணிவம் இந்த வேலையே யம குதவ பணிவம் இந்த வேலையே. நன்றி.